மாம்சக்கிரியை போக்கும் இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா, இயேசு நாயகா, குழந்தை உள்ளம் ஆக்கும் இயேசு நாயகா.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே கர்த்தர் சொல்வது என்ன? உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று நாம் வாசிக்கிறோம். This is a promise of spiritual renewal. ஆவிக்குரிய புதுப்பித்தலை குறித்த ஒரு வாக்கை கர்த்தர் கொடுக்கிறார். மூன்று காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். நியூ ஹார்ட், நவமான இருதயம், புதிய இருதயம். கர்த்தர் தருகிற புதிய இருதயம், அங்கே ப்ரொஃபவுண்ட் டிரான்ஸ்பர்மேஷன், ஆழமான மாறுதல் இருக்கிறது. இருதயம் என்றால் என்ன? சித்தம் மற்றும் உணர்வுக்கு மையமாக இருக்கிறது. நியூ ஹார்ட் என்றால் புதிதான இருதயம் என்றால் கம்ப்ளீட் ரெனியூவல், பூரணமான புத்தாக்கத்தை கர்த்தர் தருகிறார். அலைனிங் வித் காட்ஸ் will, கர்த்தருடைய சித்தத்துக்கு நேரான அந்த பூரண புத்தாங்கத்தை தருகிறார். இரண்டாவதாக நியூ ஸ்பிரிட், நவமான ஆவி, புதிதான ஆவி. We receive renewed relationship. கர்த்தரோடு ஒரு புதிய உறவை பெற்றுக் கொள்கிறோம். ஆகவே கர்த்தர் நமக்கு புதிய ஆவியை கொடுக்கும் பொழுது இந்த கீழ்ப்படிதலையும் உண்மை தன்மையையும் எதிர்பார்க்கிறார். மூன்றாவதாக நியூ நேச்சர், கல்லான இருதயத்தை அவர் எடுத்து போடுகிறார், சதையான இருதயத்தை தருகிறார். இங்கே மென்மை தன்மை, கீழ்ப்படுகிற அல்லது ஏற்கும் தன்மை, கர்த்தருக்கு அடிபடுகிற தன்மை இங்கே தென்படுகிறது. கர்த்தருடைய குரலுக்கும் சத்தத்துக்கும் அவருடைய சித்தத்துக்கும் நாம் உணர்வு திறன் உடையவர்களாக இருப்போம். பிளேசி பாஸ்கல் என்பவர் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு பிரெஞ்சு மேத்தமெட்டிஷியன், இயற்பியலிலே வல்லுனர். பாஸ்கல் விதியை அவர்தான் கண்டுபிடித்தார். இன்வென்டர் அண்ட் பிலாசபர், தத்துவ ஞானி. அவர் என்ன சொல்கிறார்? There is a God shaped vacuum in the heart of every man. ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் தேவ வடிவமுள்ள ஒரு வெற்றிடம் இருக்கிறது. Which cannot be filled by any created being. எந்த படைப்பின் பொருட்களால் அதை நிரப்ப முடியாது. But only by God the creator made known through Jesus. இயேசு கிறிஸ்து மூலமாக படைத்த தேவன் அந்த வெற்றிடத்தை நிரப்ப முடியும். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வெற்றிடம், இருதயத்திலே உள்ள வெற்றிடத்தை நிரப்ப இயேசு கிறிஸ்துவிலே தேவன் ஆயத்தமாக இருக்கிறார். இடம் கொடுக்க நீங்கள் ஆயத்தமா? உங்கள் இருதயத்தை திறந்து கொடுக்க நீங்கள் ஆயத்தமா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, எங்களுக்கு புதிய இதயத்தை தாரும், புதிய ஆவியை தாரும், உம்மை போல புதிய தன்மையை தாரும். அந்த இயல்பு எங்களிலே வரும் பொழுது நாங்கள் உம்மை குறித்த உணர்வுள்ளவர்களாக இருப்போம். எங்களுடைய இதயத்திலே உள்ள வெற்றிடம் தேவனால் இயேசு கிறிஸ்து மூலமாக மட்டுமே நிரப்ப முடியும் என்பதை நாங்கள் எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுக்கிறோம். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.